வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் வந்து பீகாரில் தயார் பண்ண ஆரம்பிச்சதிலிருந்து வினாக்கள் எழுப்பப்படுகின்றன. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றிய விளக்கங்கள் கேட்கப்பட்டன. அடுத்து மகாதேவ்பூர் அசம்பிளி கான்ஸ்டுவன்சி செக்மெண்ட், பெங்களூர் சவுத்துடைய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுடைய செக்மெண்ட், அதில் வந்து ஏறக்குறைய ஒரு லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது நேர்மையானதல்ல அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு புகார் கொடுத்தார். புகார் கொடுக்கும்போது ஒரு பெரிய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோடு கொடுத்தார். இது ரெண்டும் சேர்ந்து நாட்டில் வந்து அதிகமாக பேசப்படும் விவகாரமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறது உண்மைதான். எந்த அளவுக்கு போச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவங்க வந்து சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து சொன்னாங்க எலெக்ஷன் கமிஷன்கிட்ட, நீங்கள் ஆதார் கார்டையும் வந்து சேர்த்து வச்சுக்கணும், அதையும் வந்து ஒரு ப்ரூஃபை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க அறிவுறுத்துகிற நிலைமை வந்தது. அது வரைக்கும் இவங்க செய்யலை. அடுத்து வந்து ரீடபிள் மெட்டீரியலாக உங்கள் இதெல்லாம் கொடுங்க, டாக்குமெண்ட்ஸு, அந்த போலிங் லிஸ்டெல்லாம் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து ரீடபிள் மெட்டீரியலாக கொடுங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்துருந்து இவங்க மாற்றி பிடிஎஃப் ஆக்கி விட்டாங்க. இப்போது முந்தா நாள் வந்து இவர் வந்து ஒரு பத்திரிகையாளரை சந்தித்தார், தலைமை தேர்தல் ஆணையர். நான் நேற்றே அதை பற்றி சொல்லியிருந்தேன். நான் நேற்றோட இதை முடிச்சிடலாம், மற்ற விஷயத்துங்களுக்கு போகலாம்னு நினச்சிருக்கேன். ஆனால் மிக மிக முக்கியமான விஷயங்களை வந்து அவர் பத்திரிகையாளரை சந்திச்சதுல என்ன கேள்விகள் கேட்கப்பட்டன, எதுக்கு பதில் சொன்னாரு, எதுக்கு பதில் சொல்லலை, அதை பற்றி யோகேந்திர யாதவ் வந்து ரொம்ப விவரமா சொல்லியிருக்காரு. யோகேந்திர யாதவ் இந்த நாட்டில் மதிக்கப்பெறுகின்ற பெருமக்களில் ஒருவர். இந்த ஆம் ஆத்மி பார்ட்டியை ஆரம்பித்த பிதாமகர் அவர் தான். அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் வந்து அதை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் இவர் அதை பற்றி கவலைப்படல. ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டடாக இன்னும் வந்து ஜனநாயக அமைப்பிற்கு தன்னால் என்ன சேவை செய்ய முடியும்னு பார்த்து பண்ணிட்டு இருக்க பெரிய ஸ்காலர், இன்டர்நேஷ்னலி நோன் பர்சன். அவர் வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாரு, சி சிசிடிவி பிக்சரை வந்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுது? அப்படி சிசிடிவி இதை போட்டால் அங்கே உள்ள பெண்கள் முகமெல்லாம் தெரியுமே, அதனால நாங்கள் கொடுக்க மாட்டோம். இது என்ன பதில்? எலெக்ஷனுக்கு அவங்க கியூல நிற்கும் போது அவங்க முகம் யாருக்கும் தெரியலையா? இந்த முகம் தெரியறதுல என்ன தவறு இருக்கிறது? நீங்க சிசிடிவி அவர் எதனால கேட்குறாங்க, அஞ்சு மணிக்கு அப்புறம் இத்தனை லட்சம் வாக்குகள் பதியப்பட்டதுன்னு சொல்றீங்களே, சிசிடிவியை காட்டுங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் வெளியில போலிங் பூத்துக்கு வெளியில எத்தனை பேர் கியூல நின்னாங்கன்னு அது காட்டிடும். அப்போ ஒருத்தருக்கு அப்ராக்சிமேட்டா எத்தனை ஓட்டுகள் போட முடியும்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்போ எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்க முடியும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ரொம்ப பெரிய கியூ, மலைப்பாம்பு மாதிரி பெரிய கியூவா இருந்ததுன்னா அதையும் காட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு முந்நூறு பேர் மட்டுமே நின்றுந்தாங்கன்னா ஒரு போலிங் பூத்தில், முதல்ல எல்லா போலிங் பூத்தை எட்டி வாழ எண்ணிக்கையை கூட்டி பார்த்தா மொத்தமே வந்து ஒரு அறுபதனாயிரம் ஓட்டு விழுந்திருக்கலாம், ஐம்பதனாயிரம் ஓட்டு விழுந்திருக்கலாம் நிலைமையில அங்க வந்து ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ வாக்குகள் பதிவானதாக சொல்லப்பட்டால் அது கேள்விக்குரியதாகும், எங்களுக்கு உண்மை தெரியணும் அப்படின்னு கேட்கிறாரு. கையில தான் நீங்க ரெக்கார்டு வச்சிருக்கீங்கல்ல தேர்தல் ஆணையம், அது அந்த ரெக்கார்டை காமிக்காம இருக்கிறது சொல்லப்படுகிற சாக்கு பாக்கு பாருங்க, பெண்களுடைய முகம் தெரிஞ்சிடும், அதை காட்டணும்னு விரும்புறீங்களா? I don't understand, nobody can understand. அப்ப இவங்களுக்கு வந்து சிசிடிவி காட்டுறதுல பயம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. சரி, அடுத்தது வந்து இந்த இதை வந்து இன்டர்வியூ கரெக்டா ஓட்டர்ஸ் ரைட்ஸ் யாத்ரா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கே இவங்க வந்து பிரஸ் இன்டர்வியூ பண்ணாங்க. சரி, என்னைக்கு வேணாலும் பண்ணட்டும். கேட்கப்படுகிற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து சி இவங்க வந்து பதில் சொல்றாங்க. திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க, அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றாங்க. அனுராக் தாக்கூர் அப்படிங்கிற ஒரு எம்பி ஒருத்தர், பிஜேபி எம்பி, இது இவர் சொல்றாரு, நான் கூட தான் அமேதியில, ரேபரேலியில, வயநாட்டுல பிரியங்கா காந்தி கண்டெஸ்ட் பண்ண வய வயநாட்டுல இது மாதிரி நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட நீங்க ஏன் பிரமாண பத்திரம் கேட்கல அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. அதுக்கு தலைமை தேர்தல் ஆணையுடைய ரெஸ்பான்ஸ் என்னன்னா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பிளீஸ். இதுதான் இந்த கேள்விக்கு வந்து ஒரு பதிலே சொல்லலை. அப்ப பாரபட்சம் காட்டுறாங்க அப்படின்னு அவங்க மேல குற்றம் சாட்டினா அந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மையும் நேர்மையும் இருக்கிற மாதிரி தானே நமக்கு தோணுது. சரி, இப்போ இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாம் இருக்கும் பொழுது அந்த குளறுபடிகளோடு நடத்தப்பெற்ற தேர்தலின் மூலம் வெற்றி பெற்று திரு மோடி பிரதமராகி இருக்கிறார் என்னும் பொழுது அந்த வெற்றியே சந்தேகத்துக்குரியதாக ஆகிவிடும் என்றால் அவர் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டதும் தகுதியற்றதாகிவிடும் அல்லவா அப்படிங்கிற துணியில ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதுக்கு பதில் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின் பிளீஸ். இதுதான் அதுக்கு பதில். இதுக்கு வந்து பதில் வந்து அவங்க வந்து சொல்லலை. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கே, இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய கைட்லைன்ஸ்ல வந்து இருக்கு. எலெக்ஷன் நடத்துற வருஷத்துல இதை நடத்தக்கூடாது. இது நமக்கு தெளிவா தெரியணும். எலெக்ஷன் நடத்துற வருஷத்துல இந்த எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா அவங்களுடைய கைட்லைன்ஸ் இருக்கு. இதை இவங்க கேட்கிறாங்க பத்திரிகையாளர் வந்து, உங்களுடைய கைட்லைன்ஸ்ல இப்படி இருக்கே, பிறகு ஏன் இந்த வருஷம் நீங்க எஸ்ஐஆர் நடத்துனீங்க? இதுக்கு பதில் இல்லை. சரி, எப்படி ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுக்கு முன்னாடியும் அரசியல் கட்சிகளை கலந்து ஆலோசிப்பது என்பது ஒரு மரபு. நீங்க இதுல ஏன் கலந்து ஆலோசிக்கல? இதுக்கு வந்து பதில் இல்லை. அப்புறம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து டெலிட் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா அவங்க வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணலன்னு சொல்றீங்க. எத்தனை வாக்காளர்களை ஆட் பண்ணியிருக்கீங்க, சேர்த்திருக்கீங்க? பதில் இல்லை. ஏன் ஏன் பதில் இல்லை? அவங்க தான் பதில் சொல்லணும். இப்போ ஒரு லட்சம் பேருக்கு மேல வந்து இங்கு தவறா வாக்காளர்களாக ஆகிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அவங்கள வாக்காளர்களை வந்து இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்காரு மகதேவபுரா கான்ஸ்டுவன்சியில, கர்நாடகாவில். இதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு? நான் என்ன ஒரு லட்சம் பேருக்குமா நோட்டீஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கேட்கிறார். யாருமே உங்களை அப்படி செய்ய சொல்லலையே. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு லட்சம் பேர் வந்து தவறுதலாக பதியப்பட்டிருக்குன்னு சொல்றாரு, அதை நீங்க வந்து எக்ஸாமின் பண்ண வேண்டியதானே. இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் உட்காந்து எக்ஸாமின் பண்ண போறாரு? நிச்சயமா இல்லை. அந்த இதுல வந்து ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில வந்து ஒரு மாவட்ட தேர்தல் அதிகாரி இருப்பார், மாவட்ட ஆட்சியர் கீழே ஒரு நாலு மூணு நாலு கான்ஸ்டுவன்சி இருக்கும் சைஸை பொறுத்து. ஒரு காலத்தில் நம்ம மிதினாப்பூர் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது மொத்தம் ஐம்பது அசம்பிளி கான்ஸ்டுவன்சி இருந்தது. அவ்வளோ பெரிய மாவட்டம். இப்போ அது மூன்றாக பிரிக்கப்பட்டு விட்டது. இது மாதிரி எல்லா இடத்துலையுமே மாவட்டங்கள் சிறிதாகிவிட்டன. அப்போ இங்கேயும் வந்து ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி கான்ஸ்டுவன்சி இருக்கலாம். அவருக்கு கீழே அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லி தாசில்தார் அத்தனை பேர் இருக்காங்க, Sub divisional magistrate, sub collector இருக்காரு. தாசில்தார் கீழே எலெக்ஷன் ஒர்க் பண்ண தெரிந்த பணியாளர்கள் இருக்காங்க. அதனால இது ஒரு லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்து ஏதோ நடக்க முடியாத ஒரு காரியம் இல்லை. அந்த ஒரு லட்சம் பேரை வந்து எக்ஸாமின் பண்ணி அதுல எத்தனை பேர் சரியா இருக்கு, எத்தனை தப்பா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது நடக்க முடியாத ஒரு காரியம் இல்லை. அத்தனை பேருக்கு நான் நோட்டீஸ் அனுப்பான்னு கேட்க, நீங்க நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதில்லை. அவங்க உண்மையிலேயே வாக்காளர்களா இல்லையாங்கிறது மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு உங்களுக்கு பின்னால் பெரிய படை பட்டாளமே இருக்கு. இதுல வந்து சொல்லுவாங்க, அரசு காரியத்தை பத்தி சொல்லுவாங்க, there are only two jobs in government. இரண்டே இரண்டு வகையான வேலைகள் தான் இருக்கின்றன. Easy jobs and difficult jobs. எளிதான காரியங்கள், சிரமமான காரியங்கள். நோ இம்பாசிபிள் ஜாப்ஸ். முடியாத காரியம் என்று ஒன்றில்லை. அரசுக்கு அந்த சக்தி உண்டு, தேர்தல் ஆணையத்துக்கு அந்த சக்தி உண்டு. அப்ப அத்தனை பேரை வச்சு நீங்க உங்களுடைய ஆணைய பணியாளர்கள் வச்சு நீங்க வந்து எக்ஸாமின் பண்ண வேண்டியதானே. அது விட்டுட்டு நான் என்ன அத்தனை பேருக்கு நோட்டீஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொறுப்பான பதில் கிடையாது. இது இவ்வளவு. இன்னொன்று என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இதுல பிளாக் லெவல்ல போல் போலிங் பூத் லெவல்ல வந்து நாங்க ஏற்கனவே வந்து விசாரிச்சிருக்கோம், பாருங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு நாலு போலிங் பூத் இதை காமிக்கிறாங்க. அப்போ யோகேந்திர யாதவ் சொல்றாரு, நாலு நீங்க கையெழுத்து வாங்கியிருக்கீங்களே, அப்ப எல்லாத்துலயும் இதே மாதிரி கையெழுத்து வாங்கியிருக்க வேண்டியதானே? ஏன்னா நீங்க பல இடத்துல வந்து அவங்க கொடுத்த புகார் மனு வந்து நீங்க வந்து என்கரேஜ் பண்ணவே இல்லையே, அதை வந்து சரியான முறையில் இன்வெஸ்டிகேட் பண்ணவே இல்லையே, அப்படித்தானே இவர் சொல்றாரு, யாதவ் சொல்றாரு, லாலு யாதவுடைய பையன், அதை அதான் நாங்களும் சொல்றோம் அப்படின்னு யோகேந்தர் சொல்றாரு. இதுக்கு அவங்க கிட்ட இருந்து பதில் இனிமே வருமா? ஏன்னா நேற்று இதெல்லாம் பிரஸ்ல வந்து இத்தனை சொல்லியிருக்காரு. இதுக்கு பதில் வருமா? பதில் வரணும். இந்த நாட்டு மக்களுக்கு பதில் வர வேண்டும். இந்த நாடு ஒரு தேர்தல் ஆணையருக்கு சொந்தமானது இல்லை, ஒரு பிரதம மந்திரிக்கு சொந்தமானது இல்லை. அவர்களெல்லாம் இந்த நாட்டின் மக்களுக்கு சேவகர்களாக பணிபுரிவதற்காக நியமிக்கப்பட்டவர்கள். இந்த நாட்டின் எஜமானர்கள் இந்த நாட்டு மக்கள் தான். இந்த கேள்வி மக்கள் கேட்கும் கேள்வியாக எடுத்துக்கொண்டு கவனத்தில் கொண்டு அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு தேர்தல் தலைமை ஆணையருக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.